அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரானில் கூறப்பட்ட பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தப்பட்ட சேவைகளை மஸ்ஜிதை மையமாக வைத்து மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தின் தலைமையின் கீழ் இமாம் அவர்களின் மார்க்க ஆலோசனையுடன் மஸ்ஜிது சேவை குழு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். மஸ்ஜிது சேவைக்குழு என்றாலே பிரதான பணி என்பது அந்த பகுதியில் கண்டறியப்பட்ட உழைக்க இயலாத கண்ணியமான ஏழைகளுக்கு உணவு வழங்குவதுதான் என்பதை நாம் எல்லாரும் அறிவோம். ஆனால் உணவுக்கு அப்புறம் மனிதனுக்கு அத்தியாவசிய தேவை என்றால் அது ஆடைதான். யார் இந்த உலகத்தில் ஒரு ஏழைக்கு ஆடை வழங்குகிறாரோ அவர் ஆடை போட்டிருக்கும் காலமெல்லாம் நமக்கு நன்மை கிடைக்கும். நாளை மறுமையில் இறைவன் அந்த ஆடை வழங்கிய நன்கொடையாளருக்கு அவனையே ஆடை அணிவித்து மகிழ்வான். ஆடை அது நம்மை கண்ணியப்படுத்தும். ஆடை அது நம்முடைய மானத்தை காப்பாற்றும். ஆடை சில நேரங்களில் குளிரிலிருந்து அது நம்மை காப்பாற்றும், வெப்பத்திலிருந்து அது நம்மை காப்பாற்றும். இப்படிப்பட்ட அந்த ஆடையை உணவுக்கு அடுத்தபடியாக வழங்குவதுதானே சரியான பாதை. அந்த அடிப்படையில் இந்த ரமலான் மாதத்தில் மஸ்ஜிது சேவை குழுவின் மூலமாக ஒரு திட்டம் மதுரையில் செயல்படுத்தப்பட்டு அதனுடைய trial and error pilot project செய்து பார்த்து அதில் கிடைக்கிற அனுபவங்களை கொண்டு அடுத்தடுத்த ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் செயல்படுத்தலாம் என எண்ணியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் மதுரை மாவட்டத்தில் கடந்த ஆறு மாதங்களில் முப்பத்தி ஒரு சேவைக்குழுக்கள், மஸ்ஜித் சேவை குழுக்கள் அமைக்கப்பட்டது. அதன் வாயிலாக எழுநூறுக்கும் மேற்பட்ட உழைக்க இயலாத, வறுமையில் வாடுகிற, கண்ணியமான, யாரிடமும் கையேந்தாத ஏழைகள் கண்டறியப்பட்டார்கள். அவர்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்கும் முயற்சி நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக ஆடை வழங்குவதற்காக அதே குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு கூப்பன் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக அந்த குடும்பத்தில் ஒரே நபர் இருந்தால் ஒரு கூப்பன், இரண்டு பேர்கள் இருந்தால் இரண்டு கூப்பன், ஐந்து நபர்கள் இருந்தால் ஐந்து கூப்பன். ஒரு கூப்பனுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா என்பது நிர்ணயிக்கப்பட்டது. அந்த கூப்பனை அந்த குடும்பத்தினருக்குத்தான் கொடுக்க வேண்டும். வே அவர்கள் வாங்க மறுத்தாலோ அல்லது வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை என்றாலோ அந்த கூப்பனை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அதை திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்பது இதில் உருவாக்கப்பட்ட விதிமுறை.
இந்த விதிமுறை ஏன் உருவாக்கப்பட்டது என்பதற்கான விளக்கம்தான் இந்த வீடியோ. அன்பு நண்பர்களே, நமக்கெல்லாம் தெரியும், சினிமா டிக்கெட்டு பிளாக்ல விற்பாங்க. சினிமா டிக்கெட்டை பூரா வாங்கி பிளாக்ல விற்பாங்க, விலை அதிகமாக விற்பாங்க. இப்போ அதே மாதிரி நாம் இந்த கூப்பனை நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் என்று ஒரு ந ஒரு நிர்வாகத்திடம் கொடுத்தால் அது வாங்கி அது யார் வேண்டாலும் அந்த கூப்பனை கொண்டு வரலாம் என்று நாம் சொல்லிவிட்டால் அந்த கூப்பனை வறுமையின் காரணமாக அவர்கள் விற்க நேரிடலாம். ஒரு கூப்பன் எழுநூற்றம்பது ரூபாப்பா, இதை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு ஐநூறுரூவா கொடு அப்படின்னு கேட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சமீபத்தில் ஒரு பெரிய இசை அமைப்பாளர் ஒரு பெரிய கச்சேரி நடத்தினார். ஆனால் அவர் விற்ற டிக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இடம் அமைப்புகள். ஆனால் வந்த கூட்டம் ஏராளமான கூட்டம். என்னடான்னு பார்த்தா யாரோ ஒருத்தன் அதே டிக்கெட்டை நிறைய பிரிண்டிங் போட்டு விற்று போட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சு, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சு. இப்போ நம்ம மஸ்ஜித் சேவை குழு கொடுத்த கூப்பனை வேறு யாராவது பிரிண்டிங் போட்டு கொடுத்தாலும் கூட நாங்கள் அந்த கடையில் அமர்ந்து நாங்கள் கொடுத்த நபர்கள் வருகிறார்களா என்று தானே பார்ப்போமே தவிர அந்த கூப்பனை யார் கொண்டு வந்தாலும் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை, பிளாக்ல விற்பதற்கு வாய்ப்பில்லை. காணாமல் போச்சு, எவனோ ஒருத்தன் தூக்கிட்டான், உடனே அதை கொண்டு வந்து இங்கே வாங்கிக்க முடியுமானா அப்பவும் வாங்க முடியாது. இதெல்லாம் வந்து விதிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே கடந்த ரமலானில், இந்த ரமலானில் ஒரு பிரபலமான கடையில் நாங்கள் எந்தெந்த குடும்பங்களுக்கெல்லாம் அந்த கூப்பன் கொடுத்தோமோ அவர்கள் மட்டும் வந்து வாங்கிய காரணத்தினால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மிக அழகாக கண்ணியமாக அந்த ஆடைகள் வழங்கப்பட்டது. ஏன் அந்த ஆடைகளை கொண்டு போய் நேரிலேயே கொடுக்கலாமே? ஒரு சேலை மாதிரி இருந்தால் கொடுக்கலாம், ஒரு வேட்டி மாதிரி இருந்தால் கொடுக்கலாம். ஆனால் எத்தியமான பிள்ளைகள் அவங்களுடைய அளவு என்ன, அவங்க விரும்புகிற டிசைன், அவங்க விரும்புகிற கலர். இப்போ அந்த கூப்பனை கொண்டுட்டு வராங்க, குடும்பத்தோடு வராங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த கடையை சுற்றுறாங்க. தங்களுக்கு விருப்பமான டிசைனில், தங்களுக்கு விருப்பமான கலரில், தங்களுக்கு பொருத்தமான சைஸில் எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் நிற்க வச்சுக்கிட்டு நம்ம ஒரு சேரீ, ஜக்காத் சேரீயை அடிக்க வச்சு, ஜக்காத் வேட்டி அடிக்க வச்சு ரமலானில் அந்த மக்களை பூரா லைனில் நிற்க வச்சு, வெயிலில் நிற்க வச்சு, நோம்பாளிகளை நிற்க வச்சு, அவங்கள மயக்கம் போட்டு கீழே விலக வச்சு, இப்படி அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த தர்மத்தை விட அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் தான தர்மங்களை செய்துவிட்டு சொல்லி காட்டி நோவினை செய்வதை விட கனிவான வார்த்தைகள் பேசுவது மேல் என்று சொல்லுகிறான். இரண்டாவது சூரா இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனத்தில், நீங்கள் தான தர்மங்களை பகிரங்கமாக செய்யுங்கள், அதுவும் நல்லதே. அதைத்தான் மஸ்ஜித் சேவை குழு மஸ்ஜிதில் வைத்து மஸ்ஜித் கொடுக்கிறது என்பதை உலகத்துக்கே சொல்லும். ஆனால் யாருக்கு கொடுக்கிறது என்பதை அது ரகசியமாக கொடுக்கும். ஏழைகளுக்கு நாம் கொடுப்பதை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த கடையில் வாடிக்கையாளர்களைப் போல வருகிறார்கள். வாடிக்கையாளர்களைப் போல வாங்கி கொண்டு அவர்கள் செல்லுகிற காட்சி, அவர்களுடைய மகிழ்ச்சியை பார்க்கிறோம். ஆகவே அடுத்தடுத்த ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் ஆடைகளை ஏழைகளுக்கு விநியோகிக்க விரும்புகிறவர்கள் இந்த முறையை கையாளலாம். அதற்கு மஸ்ஜித் சேவைக்குழு உங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலை செய்ய காத்திருக்கிறது. தொடர்புக்கு அலங்கியம் சையது இப்ராஹிம், தேசிய அமைப்பாளர், மஸ்ஜித் சேவைக்குழு, nine eight four two seven two five seven eight zero. உங்கள் ஊரிலும் மஸ்ஜித் சேவைக்குழு அமைக்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.